அமீரகத்தின் ஷார்ஜாவில் உள்ள எமிரேட் சாலையில் நேற்று மாலை நிகழ்ந்த பல வாகன விபத்தில் இரண்டு நபர்கள் உட்பட நான்கு பேர் கடுமையான காயங்களுக்கு ஆளாகியுள்ளார்கள். நான்கு வாகனங்களுக்கு இடையில் மோதியதில் இந்த நான்கு பேரும் படுகாயமடைந்துள்ளார்கள். கார்களுக்கு இடையே பாதுகாப்பான தூரத்தை பராமரிக்க தவறியதே இதன் காரணம் என கூறப்படுகிறது. ஷார்ஜா காவல்துறையின் செயல்பாட்டு அறைக்கு தகவல் கிடைத்தவுடன் அவசர சேவைகள் மற்றும் போலீஸ் பிரிவுகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும், இதில் ஒரு பெண் மிதமான காயங்களுக்கு ஆளாகியிருப்பதை அவர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். மற்றொரு பெண் கடுமையான காயங்களுக்கு ஆளாகியிருந்ததாகவும், அவர்கள் அனைவரையும் அவசர மருத்துவ சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக காவல்துறை கூறியுள்ளது. இந்த விபத்துக்கான முதன்மை காரணமாக கவன சிதறல் மற்றும் வாகனங்களுக்கு இடையில் போதிய இடைவெளி இல்லாமல் இருப்பது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சாலை பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் உயிர்கள் மற்றும் உடைமைகளை பாதுகாப்பதற்கும் இந்த நடவடிக்கைகள் இன்றியமையாதவை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். போக்குவரத்து விழிப்புணர்வு மற்றும் போக்குவரத்து சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை கடைபிடிக்க தவறும் ஓட்டுநர்களுக்கு கடுமையான தண்டனை மற்றும் அபராதங்கள் வழங்கப்படும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.